வணக்கம். புதிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைத்து மூதூர் பிரதேச செயலக கிராம உத்தியோகத்தர்கள் போராட்டம். மொட்டு கட்சியின் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பசில் விடுத்த அவசர அழைப்பு. அரசியல் எதிர்காலம் குறித்து முடிவெடுக்க உள்ள சரத் பொன்சேகா. கட்டுநாயக்கவிற்கு வருகிறது சிங்கப்பூரின் 5 பேர் கொண்ட உயர்மட்ட குழு. வானிலை மாற்றம் முத்துப்பந்திய தீவின் கரையோர பகுதிகள் கடும் பாதிப்பு. OL பரீட்சை பெறுபேறு செப்டம்பரில் வெளியீடு. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் பகீர். கைகால்கள் கட்டப்பட்டு பெண் கொலை. போலீசார் தீவிர விசாரணை. சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும், சேவை பெருமான கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மூதூர் பிரதேச செயலக கிராம உத்தியோகத்தர்கள் இன்று இரண்டாவது நாளாக சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள 42 கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளுடைய நாளாந்த செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. நாடளாவிய ரீதியில் உள்ள கிராம சேவகர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் 2 நாள் சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து அமைப்பாளர்களும் கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச இது தொடர்பான அழைப்பை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைப்பாளர்கள் முற்பகல் 10:45 மணியளவில் நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சியின் தலைமையகத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதே இந்த சந்திப்பின் நோக்கம் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவிற்கும் இடையில் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட உள்ளது. ஜனாதிபதிக்கும் பசில் ராஜபக்சவிற்கும் இடையில் தற்போதைய அரசியல் நிலைமைகள் தொடர்பில் கடந்த சனிக்கிழமை பிற்பகல் குறித்து கலந்துரையாடல் இடம்பெற்றதாக குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை 5 வருடங்களின் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கலந்துரையாடலுக்காக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என தலைமையகத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற இது தொடர்பான கலந்துரையாடலில் அமைச்சர் மஹிந்த அமரவீர, ராஜாங்க அமைச்சர் சுரேஷ் ராகவன், பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு தனது அரசியல் எதிர்காலம் குறித்து தீர்மானிக்க உள்ளதாக முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தற்போது தனது அரசியல் கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஆழமான பிளவில் சிக்கியுள்ள பொன்சேகா பதவிகளை மனதில் கொண்டு எந்த முடிவையும் எடுக்கப் போவதில்லை என செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது அமைச்சராகவோ இருப்பதில் எனக்கு விருப்பமில்லை எனவும் நாடும் மக்களும் தான் முக்கியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நாட்டில் நடைபெற்ற மேதின கூட்டங்கள் பண விரயம் என பொன்சேகா விமர்சித்துள்ளார். பேரணிகளுக்கு பெரும்பாலான மக்கள் வாடகை பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா விமான நிலையம் மற்றும் குடிவரவு அமைப்புகள் குறித்து விரிவான ஆய்வை மேற்கொள்வதற்காக 5 பேர் கொண்ட குழுவை இலங்கைக்கு அனுப்புவதற்கு சிங்கப்பூர் அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையின் குடிவரவு சேவைகள் வளர்ச்சியடைய வேண்டியதன் அவசியத்தை வெளிப்படுத்திய அமைச்சர், சிங்கப்பூரின் தரத்திற்கு ஏற்றவாறு ஸ்ரீலங்கா விமான நிலையம் மற்றும் குடிவரவு அமைப்புகளை மேம்படுத்துவதற்கான பரிந்துரைகளை மதிப்பீடு செய்து வழங்குமாறு சிங்கப்பூர் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அதன்படி மே 27ஆம் தேதி இலங்கைக்கு ஒரு குழுவை அனுப்ப சிங்கப்பூர் அரசு ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த நிலையில் குழுவானது எமது அமைப்புகளை மதிப்பீடு செய்து விரிவான அறிக்கையை எமக்கு சமர்ப்பிக்கும் என குறிப்பிட்டுள்ளார். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகளை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் அளவில் வெளியிடுவதற்கு எதிர்பார்ப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பரீட்சைகள் நிறைவடைந்த பின்னர் விடைத்தாள்களை மதிப்பிடும் பணி 2 கட்டங்களின் கீழ் மேற்கொள்ளப்படும் எனவும் அதற்காக சுமார் 35,000 பரீட்சகர்கள் தேவைப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சாதாரண தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் 3527 மத்திய நிலையங்களில் நேற்று ஆரம்பமானது. இம்முறை பரீட்சையில் 4,52,979 பரீட்சார்த்திகள் தோற்றுகின்றனர். 3,87,648 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 65,331 தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் இதில் அடங்குகின்றனர். இதனிடையே பரீட்சை கால பகுதிக்குள் ஏதேனும் அனர்த்த நிலைமைகள் ஏற்படுமாயின் அதற்கு முகம் கொடுப்பதற்காக அனைத்து பிரிவினரும் தயார் நிலையில் உள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். சிலாபம் முத்துப்பந்தய தீவின் கரையோர பகுதி கடுமையான கடலரிப்புக்கு உள்ளாகியுள்ளது. சில நாட்களாக கடலில் ஏற்பட்டுள்ள சீற்றம் காரணமாகவே நேற்று முன்தினம் முதல் குறித்த தீவு பகுதியின் கடல் இவ்வாறு கடுமையாக அரிக்க தொடங்கியுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கரையோர அரிப்பை குறைக்க அங்கு அமைக்கப்பட்ட மிகப்பெரிய மணல் தடுப்பு உடைந்துள்ளதுடன் கரையோர பகுதிகள் சில மீட்டர் தூரம் வரை கடுமையாக சேதமடைந்துள்ளன. கடலோர பகுதிக்கு இணையான முத்துப்பந்தை தீவில் உள்ள சிறிய வீதி ஒன்றும் கடலரிப்பால் சேதமடைய தொடங்கியுள்ளது என மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் முத்துப்பந்தைய தீவின் வடக்கு பகுதியில் கடலரிப்பு ஏற்பட்டு ஆங்காங்கே பெரும் பாறைகள் படிந்துள்ளதால் கரையோர பகுதி தற்போது பாதுகாப்பாக மாறியுள்ளது. இலங்கை பூராகவும் 359 சித்த மருத்துவ மாணவர்கள் உள்ளக பயிற்சிக்காக காத்திருக்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக உள்ளக பயிற்சிக்கு எதிர்பார்க்கும் சித்த மருத்துவ மாணவ குழுவின் யாழ் பிரதிநிதி வர்ணகுலசிங்கம் பிரவீன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயுர்வேத திணைக்களத்தின் குளறுபடியான சில நடவடிக்கைகள் மூலம் நாம் பாதிக்கப்பட்டுள்ளோம். இதனால் நமது உள்ளக பயிற்சி தடைப்பட்டுள்ளது. அவர்களுடன் எங்களுடைய பிரச்சினை தொடர்பில் பேசியிருந்த போதிலும் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு 60 பேருக்கு மாத்திரம் அனுமதி வழங்கியிருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். உள்ளக பயிற்சி என்பது அனைத்து மாணவர்களுக்குமான உரிமையாகும். எவ்வாறு 60 மாணவர்களுக்கு மாத்திரம் இந்த அனுமதியினை பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு வழங்க முடியும்? அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கீடு காரணமாகவே இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள போதிலும் இது அரசாங்கத்தின் தவறு ஒழிய மாணவர்களுடைய தவறல்ல.
இதற்கு காரணம் ஆயுர்வேத திணைக்களம் உள்ளிட்ட ஏனைய திணைக்களங்கள் இவர்களுடைய இவ்வாறான நடவடிக்கைகள் மூலம் நமது கற்கை நெறியை பூரணமாக நிறைவு செய்ய முடியாத நிலையில் இருக்கின்றோம். தற்பொழுது 30 வயதினை எட்டியிருக்கின்ற போதிலும் நீண்ட காலமாக உள்ளக பயிற்சியினை முடிக்காததனால் எமது கற்கை பூரணப்படுத்தப்படவில்லை. உள்ளக பயிற்சி நிறைவு செய்யப்பட்டால் மாத்திரமே ஆயுர்வேத சங்கத்தினால் எங்களை ஒரு வைத்தியராக பதிவு செய்ய முடியும் என தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் மேல்நிலை அதிகாரி ஒருவரை வைத்தியசாலையில் கடமை நேரத்தில் வைத்து தாக்கிய குற்றச்சாட்டில் அதே வைத்தியசாலையில் கடமையாற்றும் தாதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் கடமையாற்றும் ஆண் தாதி ஒருவர் தனக்கு கிடைக்க வேண்டிய சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவு ஆகியன கிடைக்கவில்லை என சம்பந்தப்பட்ட மேல்நிலை அதிகாரியை வினவியதுடன் திடீரென அவர் மீதும் தாக்குதலும் நடத்தியுள்ளார். இதில் பாதிக்கப்பட்ட மேல்நிலை அதிகாரி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றிருந்த நிலையில் போலீசார் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து சம்பந்தப்பட்ட தாதியை கைது செய்துள்ளனர். வவுனியா புளியங்குளம் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் வவுனியா தாண்டிக்குளம் பகுதியில் வைத்து நேற்றைய தினம் இரவு மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் ஒருவரை பரிசோதனை செய்ததில் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த 5 கிலோ 124 கிராம் உடைய கஞ்சா போதைப் பொருளை மீட்டுள்ளனர். வவுனியா செக்கட்டிப்பிளவு பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞரை மேற்படி கைது செய்யப்பட்ட நபர் ஆவார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் கைது செய்யப்பட்ட நபரை வவுனியா நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விசேட அதிரடிப்படையின புளியங்குளம் பிரிவு பொறுப்பதிகாரி விசேட அதிரடிப்படையின போலீஸ் பரிசோதகர் NMMR Ziaul Haq அவர்களின் தலைமையிலேயே இந்த நடவடிக்கை இடம்பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் அடுத்த சில நாட்களில் மழை நிலைமையில் அதிகரிப்பு ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, மன்னார், வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடமேல், வடமத்திய மற்றும் உவ மாகாணங்களில் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் புத்தளத்திலிருந்து கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோர பிரதேசங்களில் காலை வேளையிலும் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் சில இடங்களில் காலை வேளைகள் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். களுத்துறையில் முன்னாள் ராணுவ உத்தியோகத்தர் ஒருவர் கடத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெபுவன போலீசார் தெரிவித்துள்ளனர். தெபுவன பேகமுவ பிரதேசத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 51 வயதான முன்னாள் ராணுவ சார்ஜென்ட் ஒருவரை இவ்வாறு அடித்துக் கொல்லப்பட்டுள்ளார். 2 பேரை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி 8 லட்சம் ரூபாய் பணம் பெற்றுக்கொண்டு மோசடி செய்ததாக உயிரிழந்த ராணுவ உத்தியோகத்தர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் அடிப்படையில் குறித்த நபர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கொலையுடன் தொடர்புடைய ஒரு சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் மோசடியில் சிக்கியதாக கூறப்படும் 2 பேரும் மற்றொருவரும் இணைந்து இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகள் மூலம் தெரியவந்துள்ளது. துபாயில் தலைமறைவாகியிருந்த போதைப்பொருள் வர்த்தகரும் பாதாள உலக குழு உறுப்பினருமான மன்னர் ரமேஷ் எனப்படும் முதியன் சலாகே ரமேஷ் பிரியஜனக இன்று அதிகாலை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். அண்மையில் சார்ஜாவிலிருந்து துபாய் நோக்கி மகிழுந்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது மன்னர் ரமேஷ் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனையடுத்து குறித்த சந்தேக நபரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குழு ஒன்று அண்மையில் துபாய் நோக்கி பயணமானது. குறித்த சந்தேக நபருக்கு எதிராக கொலை குற்றச்சாட்டுகள் மற்றும் 10க்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புபட்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. வெலிகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ராஜகல வெலிகம பிரதேசத்தில் அமைந்துள்ள வீடொன்றில் பெண்ணொருவர் மர்மமான முறையில் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்றிரவு 11:30 மணியளவில் உயிரிழந்த பெண் தங்கியிருந்த வீட்டுக்குள் இனம் தெரியாத நபர்கள் சிலர் புகுந்துள்ள நிலையில் வீட்டிலிருந்து பெறுமதியான பொருட்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. பின்னர் வீட்டில் வைத்து பெண்களின் கைகால்கள் கட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் 78 வயதுடைய பெண் என போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண் தனது சகோதரி மற்றும் அவரது கணவருடன் வசித்து வருவதுடன் இருவரும் இரவில் சிகிச்சைக்காக வெலிகம நகருக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மாத்தறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை வெலிகம போலீஸ் நிலைய அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.